இந்த பதிவை கேட்கும்போது சாயப்பாவுடைய சத்தமோ இல்லை ஏதாவது ஒரு உருவமோ உங்க முன்னாடி வந்து போகும். உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட அடிக்கு திருப்பி பதிலடி கொடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். அதாவது இது உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பொற்காலம். இந்த பொற்காலத்தை சரியா பயன்படுத்திக்கன்னா இதையெல்லாம் நீங்க செய்யணும். இல்லைன்னா இது பொற்காலம் ஆகாம மறுபடியும் இருண்ட காலத்துக்கு அழைச்சிட்டு போயிடும். உங்க சொந்தங்களோ உங்க உறவுகளோ உங்க நண்பர்களோ இல்லை மற்ற மனிதர்களோ கை தட்டே சிரிச்சாங்க நீங்க முடிஞ்சிங்கன்னு. ஆனா நீங்க முடிஞ்சிக்கலாம் இல்லையான்றத ஒரு உதாரணத்தை வச்சு சொல்லியிருக்க. அந்த உதாரணம் உங்க வாழ்க்கையில நீங்க இன்னும் முடியலன்றத ஒரு மனசுல சாயப்பா நிச்சயமா இன்று இரவு ஏற்படுத்துவார். ஸோ நல்லா சொல்ல கேட்டுக்கோங்க, நட்சத்திரமா மின்ன போறீங்க. மற்றவங்க காலுக்கு இரையாக மாட்டீங்க, நட்சத்திரமா மின்ன போறீங்க. மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு நீங்க உயரத்துல வைக்க போறாரு சாயப்பா. இது உண்மை. இந்த பதிவை உங்களுக்கானது. கம்பீரத்தோட கேளுங்க, கம்பீரமா நீங்க வாழ்வீர்கள். சைரா என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சைராம் கேட்டிருந்தாங்க, நான் அழைச்சா சாயப்பா வருவாரா? நான் கேட்டா அவர் கொடுப்பாரா? என்னுடைய வாழ்க்கைய ஒரு உயரத்துல கொண்டு போய் வச்சு என்ன அழகு பார்ப்பாரா? நான் வாழணுன்ற ஆசை இப்போ எனக்கு கொழுந்து விட்டு எரியுது என் மனசுல. எனக்கு வாழக்கூடிய வாழ்க்கையில அர்த்தம் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு என்ன செய்வது சாயப்பா மூலமா என் வாழ்க்கையை எப்படி மாத்துவது அப்படின்னு ஒரு பதி ஒரு ஆடியோ கேள்வி கேட்டிருந்தாங்க. அதற்கு உரிய பதில்கள் தான் இந்த பதில். சில விஷயத்தை நாம கொண்டாடணும். ஒரு சாதாரணமான கொண்டாட்டம் கூட உங்க வாழ்க்கைய உயர்த்தும். ஆன்மீக வாழ்க்கையில அந்த கொண்டாட்டம் எப்படிப்பட்டதா இருக்கணும் தெரியுமா? மற்ற மனுஷங்களுக்கும் நமக்கும் வராத ஒரு சிந்தனை வந்திருக்குதுன்னா அது சாயப்பா கொடுத்த வரம் அப்படின்னு நினைக்கணும். எத்தனையோ மனுஷங்க வாழ்றாங்க, வாழ்க்கைய முடிச்சுக்கிறாங்க. ஒரு ஒரு மனுஷனுடைய வரலாறு எப்படிப்பட்டது அப்படின்றத பார்க்கும்போது சிலர் பேசக்கூடியவர்களா இருக்காங்க, பலர் யாருன்னு தெரியாத அளவுல இருக்காங்க.
அப்ப கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்படிப்பட்டதுன்றதை பார்த்தீங்கன்னா, இப்படிப்பட்ட எண்ணங்கள் ஒரு மனுஷனுக்கு வருதுன்னா கடவுள் ஏதோ ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்ல வராங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப அவர் சொல்ல வராருன்னா நம்ம காது கொடுத்து கேட்கணும்னு அர்த்தமும் அங்க இருக்கு. இப்ப நீங்க காது கொடுத்து கேட்கறீங்கன்னா உங்க வாழ்க்கையில என்னமோ ஒரு விஷயத்த நீங்க சாதிக்க போறீங்க, இல்ல ஏதோ ஒரு விஷயத்த நீங்க அடைய போறீங்க, ஒரு பெரிய இன்பம் உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது. ஏழை மனுஷனுக்கு, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவனுக்கு ஒரு தங்க புதையல் கிடைச்சதுன்னா அவன் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பானோ அதை விட பல மடங்கு சந்தோஷத்தை நீங்க பெற போறீங்க. ஏன்னா சாயப்பாவுடைய இன்டென்ஷன் அது மாதிரி. சில பேரு இன்னும் ஒரு வருஷத்தை எப்படி கடத்துறது, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு நம்ம இருப்போமா அப்படின்னு நினைச்சவங்க எல்லாம் இன்னைக்கு வாழ்க்கைய மாத்தி இருக்காங்க. சாயப்பா மாத்தி இருக்காரு. இதற்கு முன்னாடி நாம அறிவானவர்களா இருந்தோம், ஆனா சாதிக்கல. இப்ப நமக்கு அறிவு பலம் ஜாஸ்தி. ஏன்னா சாயப்பாவோட துணையோடு அந்த அறிவு பல மடங்கு பலப்படுத்தப்படுகிறது. வாழ்நாட்கள்ல இது நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். ஒரு பொக்கிஷத்தையோ ஒரு புதையலையோ நமக்கு கையில வந்துடுச்சுன்னா அப்ப நம்ம கவனமா இருப்போமா, கவனம் இல்லாம இருப்போமா? கமெண்ட் பண்ணுங்க. அப்ப கவனமா இருந்துட்டா அந்த புதையல் நம்மளை காப்பாத்தும். கவனம் இல்லாம இருந்துட்டா காப்பாற்ற வந்த புதையல் வேற எங்கேயோ போயிடும், நம்மளை அதோ கதியா விட்டுடும். அது மாதிரியான புதையல் தான் சாயப்பா. இந்த வாழ்க்கையில, இந்த நிமிஷத்துல, இந்த நொடியில ஒரு மனசுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரு. நான் கூப்பிட்டா வருவேனா அப்படின்னு ஒரு கேள்விக்கு உனக்கு பதில் அன்பே சாயில கிடைக்கும். நீ கேட்டது கிடைக்குமா அப்படின்ற பதில் அன்பே சாயில கிடைக்கும். உன் வாழ்க்கையில உயரவியா உயர மாட்டியா அப்படின்ற பதிலும் அதே அன்பே சாயில கிடைக்கும். நீ அங்க போ அப்படின்னு ஒவ்வொரு மனுஷங்களை ஒரு ஒரு இடத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஒரு ஸ்கூலுன்னு எடுத்துக்கிட்டா ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் கிளாஸஸ் இருக்கும். ஸோ ஒன்றாவதுல ஏ செக்ஷன் இருக்கும், பி செக்ஷன் இருக்கும், சி செக்ஷன் இருக்கும், டி செக்ஷன் இருக்கும். ஸோ ஒவ்வொரு மனுஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு செக்ஷனுக்காக கடவுள் அனுப்பிக்கிட்டே இருக்காரு. ஸோ எல்லா செக்ஷன்லையும் கடவுள் கற்றுக்க வைக்க கூடிய பாடத்தை நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா நீங்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். இது ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு அன்பேசாய் மூலமாக சில விஷயங்கள் கிடைக்கணும்னா அது உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சில பேருக்கு வேற ஒருத்தவங்க மூலமா சில விஷயங்கள் கிடைக்கணும் அப்படின்னு சாயப்பா விரும்புறாருன்னா அது அவங்க மூலமா கொடுப்பாரு. ஸோ யார் மூலமா கொடுக்கணுன்றதை தீர்மானிக்கிறதே நம்ம சாயப்பா தான். அதை வச்சுதான் சொல்றேன். இங்க யாருக்கும் இல்லைன்ற ஒரு விஷயமே இல்லை, எல்லாருக்கும் எல்லாமும் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான் இங்க உறுதி அளிக்கப்படுகிறது சாய்பாபாவோட சமாதியின் பேரில். அவர் எங்கேயோ இருக்காருன்னு நம்ம நினைக்கிறோம், அவர் எங்கேயும் இல்லை. இப்ப நான் பேசுற, நீங்க கேட்குறீங்க, இந்த இடத்துல அவர் இருக்கிறார். இப்ப எத்தனையோ பேருக்கு பள்ளி சத்தம் போட்டு இருக்கோம், எத்தனையோ பேருக்கு ஒரு விதமான சத்தமோ ஒரு விதமான அழுத்தமோ மனசுல ஏற்பட்டு இருக்கும். ஏன்னா அவர் வந்ததுக்கு உண்டான அடையாளம் ஐடென்டிஃபிகேஷன், அந்த ஐடென்டிஃபிகேஷன். ஸோ எல்லா விஷயமும் இங்க ரொம்ப சிறப்பாகவே நடக்குது, இனி சிறப்பாகவே நடக்கும். வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் பத்து மடங்கு பெற போவீங்கன்னு நம்ம கேள்விப்பட்டு இருக்கோம்ல, நிச்சயமா நடக்கும். நீங்க எது எதெல்லாம் கேள்விப்பட்டீங்களோ அதெல்லாம் உங்க வாழ்க்கையில திரும்ப கிடைக்கக்கூடிய காலம்தான் இந்த காலம். ஸோ உங்க காலம் எப்படி இருக்க போகுது? இதுக்கு முன்னாடி இலையுதிர் காலத்துல இருந்தீங்க, எல்லாரும் நினைச்சாங்க இந்த மரம் பட்டு போயிடும், இந்த மரத்துக்கு சத்து இல்லை, சத்து இல்லாம இருக்கிறதால இலையெல்லாம் காஞ்சி போயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த மரம் பட்டு போயிட போகுது அப்படின்னு நினைச்சு ஏங்கி கை தட்டி ரசிக்க ஆரம்பிச்சாங்க. எப்போ? இலையுதிர் காலத்துல அந்த மரத்தை அவங்க நினைச்ச மாதிரி தான் அது நடந்துச்சு. ஒரு இலை கூட இல்லை, பழுத்த இலை எல்லாம் கீழே தெருவில், அந்த இலை எல்லாம் குப்பையில போய் சேர்ந்துடுச்சு. வெறும் குச்சி மட்டும்தான் இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு மரம் எப்ப வேணாலும் கீழே விழுந்துடுன்னு சிலர் ரசிச்சாங்க. மெல்ல மெல்ல கொஞ்சம் மாறுச்சு, ஒன்று ரெண்டு இடத்துல கொஞ்சம் பச்சை பசையா வந்துச்சு, அதுக்கப்புறம் பெருசா ஆச்சு. இப்போ மரம் அவ்வளோ அழகா கம்பீரமா இருக்குது. ஸோ வாழ்க்கையில நீங்க எல்லாம் இழந்தீங்கன்னா உங்க உறவு நண்பர்களுக்கு கொண்டாட்டமா இருக்கும். அவங்களுக்கு தெரியல இந்த மரம் பட்டு போயிடுச்சுன்னு நினைச்சாங்க, ஆனா பட்டு போகல. இலையுதிர் காலத்துல அது எல்லாத்தையும் வெளியில கொடுத்துட்டு புதுசா உள்ள வருது. புதுசா உள்ள வரணும்னா எல்லாமே அடியோட போகும். அது மாதிரி அடியோட போயிடுச்சு, வேறு இருக்குது, ஆனா இலை கடவுளுடைய சம்மதத்தின் பேரில் அங்க வந்து நிக்குது. ஸோ உங்க வாழ்க்கையிலையும் இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு நான் நிக்கிறேன்னு என்னைக்கெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் இல இலையுதிர் காலத்துல இருக்கக்கூடிய மரங்கள் உங்க கண்ணுக்கு முன்னாடி வந்து போகட்டும்.
ஸோ வசந்த காலத்தையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணுங்க. இன்னும் சில மாசத்துல அந்த மரம் எப்படி செழுமையா இருக்க போதோ அதே போல உங்க வாழ்க்கையும் இன்னும் சில நாட்கள்ல செழுமையா இருக்கும். அது வரைக்கும் அவங்க சொல்றாங்கன்றதுக்காக அந்த மரம் மனசு உடஞ்சு போல, நீ பாட்டுக்கும் உன்னுடைய வேலையை பாரு, நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்கறேன்னு அது எந்த மனுஷனுக்கும் எந்த விதமான பதிலையும் கொடுக்கல. மனுஷன் தான் நினைச்சான் மரம் பட்டு போயிடுச்சுன்னு. ஆனா மரம் நினைக்கல, நான் நிப்பன்னு தெரியும். ஏன்னா அந்த மரத்துக்கு அவ்வளோ அனுபவம், மனுஷனுக்கோ அனுபவம் குறைவு. அதனாலதான் சொல்றேன், ஆன்மீகத்துல இருக்கிறவங்க, சாய்பாபாவோட குழந்தையா இருக்கிறவங்க, இல்ல வேற எந்த தெய்வத்துக்காவது குழந்தையா இருக்கிறவங்க, கடவுளை பத்தியும் அவங்கள பத்தியும் வாழ்க்கை பத்தியும் கர்மாவை பத்தியும் பாவத்தை பத்தியும் புண்ணியத்தை பத்தியும் சரியான புரிதல் இருந்துடுச்சுன்னா மற்றவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை விட நீங்க பத்து மடங்கு உயரத்துல வாழலாம். அந்த நினைப்பை கடவுள் கொடுத்திருக்காரு. கடவுளுக்கு இந்த நேரத்துல எல்லாரும் thanks பண்ணுங்க. அப்போ இந்த மாதிரியான வார்த்தைகள் மூலமா, இந்த மாதிரியான கருத்துக்கள் மூலமா சாயப்பா உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் அவர் கருத்துக்கள் மூலமா சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதுதான் புதையல். இந்த வார்த்தை தான் நமக்கு தேவை. ஒருத்தவங்க உங்ககிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து உதவி பண்றாங்க, இந்த காசு உங்களுக்கு திருப்பி வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சந்தோஷம். ஆனா அந்த அஞ்சு லட்சம் ஒரு நாள் கண்டிப்பா கரையும். அந்த அஞ்சு லட்சம் நாலு லட்சம் ஆகும், மூணு லட்சம் ஆகும், ரெண்டு லட்சம் ஆகும், ஒரு லட்சம் ஆகும், அதுக்கப்புறம் ஐம்பதாயிரமா ஆகும், பத்தா நாற்பதா ஆகும், பத்து முப்பதாகும், இருபதாகும், பத்தாகும், இப்ப ஆயிரம், இப்ப ஜீரோ, கரைஞ்சி போயிடும். ஆனா சாயப்பா கொடுக்கக்கூடிய வார்த்தைகளோ கரையாது, அதுக்கு பதிலா அதிகரிக்கும். ஸோ கடைசி நேரத்துல கூட சாய்பாபாவோட வார்த்தைகளுக்காக தியானம் பண்ணுங்க. எனக்கு நல்ல வார்த்தைகளை அவர் எது மூலமாவது தெரிவிக்கணும்னு சொல்லுங்க. கட்டாயமா அவரோட சம்மதத்தின் பேரில் அவர் தெரிவிப்பார். ஒரு வேற கம்யூனிட்டியில இருக்கிற ஒரு சாய்ராம் வந்து நம்ம அன்பே சாயில ஆடியோல கேட்டு ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டி, அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஆஃபீஸ்க்கு போகிற வழி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் போகணும். அப்போ ஷேர் ஆட்டோவில் போகிறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அத்தனை இடத்துலையும் சாய்பாபாவோட ஃபோட்டோ, கடையில் சாய்பாபாவோட ஃபோட்டோ, கடைக்கு உள்ள சாய்பாபாவோட ஃபோட்டோ, ஒரு ஒரு பைக்கில் சாயப்பா ஃபோட்டோ, ஒரு காரில் சாயப்பா ஃபோட்டோ, ஏன் அவங்க பண்ணக்கூடிய ஷேர் ஆட்டோவிலே சாய்பாபாவோட ஃபோட்டோ.
ஸோ சாயப்பா வந்து பாருங்க, டக்கு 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 டக்குன்னு நாம சில விஷயத்த நினைக்கிறோம், உடனுக்கு உடனே அவர் செயல்படுத்துறாரு. அது எவ்வளோ பெரிய ஒரு அன்பு மழை. நானும் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன், காரில் போயிட்டு இருக்கும்போது, நம்ம காரில் போயிட்டு இருக்கும்போது நம்மளுடைய பின்னாடி சாய்பாபாவோட ஃபோட்டோ ஒட்டியிருக்கோம். அதே போல் இன்னொருத்தரும் அதே மாதிரி ஒரு பெரிய பில்டர், அந்த காரோட பேர் வந்து சம்திங், அந்த ஏதோ சம்திங் ஒரு ப்ரொமோட்டான்னு சொல்லி அந்த காரில் போட்டிருக்கு, பின்னாடி சாயப்பா. அந்த ரெண்டு காரும் போகும்போது அவ்வளோ ரம்மியமாக இருந்திருக்கு. விஷ்ணு சாய் தான் சொல்கிறாங்க, பார்த்தீங்களா நம்ம தலைவர் அங்கே இருக்காரு, நம்ம காருக்கு பின்னாடி இருக்காரு. அப்போ ரெண்டு காரும் போகும்போது பின்னாடி இருக்கிறவங்க சாய்பாபாவோட ஃபோட்டோ பார்க்கும்போது அவங்களுக்கு அது கிடைச்ச ஒரு ஆசீர்வாதம் தானே. அப்போ எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கிறவர் நம்ம சாயப்பா. உங்களோட பிரச்சனையை தீர்ப்பவரும் சாயப்பா. ஆனா பிரச்சனைகளுக்கு உண்டான வழிகளை நீங்க தான் முயற்சி பண்ணணும்னு சொல்றவரும் சாயப்பா தான். இதுதான் அந்த இடத்துல ஒரு பெரிய சேலஞ்ச், பெரிய ட்விஸ்ட். நாம நினைக்கிறோம் சாயப்பாவே என்னை வந்து காப்பாத்து. அவர் எப்படி காப்பாத்துவாரு, எப்படி காப்பாத்துவாருன்னு யாருக்கும் தெரியல. ஸோ பல பேர்கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, அன்பே சாய் குடும்பத்துல இல்லாதவங்க கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, அந்த கொஸ்டினை ரைஸ் பண்ணி பாருங்க, கடவுளை எப்படி நீங்க வணங்குவீங்கன்னு கேட்டு பாருங்க. அவங்க சொல்லுவாங்க, என் கடன் அடைக்கணும், நோய் தீரணும் அப்படின்னு. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னு கடவுள் நினைக்கிறீங்கன்னு கேட்டு பாருங்க, சரியான பதில் இருக்காது. அப்படியே அவங்க பதில் சொன்னாலும் அவங்களுக்கு கடவுளுக்கும் அவங்களுக்கும் கர்மாவுக்கும் அந்த பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் புரிதல் இல்லாமலே அவங்க பேசுவாங்க. இந்த பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் நிச்சயமா நீங்க கேட்டு பாருங்க, ஜஸ்ட் கிளாரிஃபை பண்ணுங்க. நான் ஏன் சொல்றேன்னா, சின்ன விஷயத்துக்கு கூட ஏன் கொண்டாட சொல்றேன்னா, என் மனநிலையில மற்ற மனநிலையை கம்பேர் பண்ணும்போது எவ்வளவோ சேஞ்சஸா இருக்கு, எவ்வளவோ உற்சாகமா இருக்கு, எவ்வளவோ எண்ணங்கள் எனக்குள்ள வருது. இந்த எண்ணங்களை உருவாக்கினதே இவர் தானே. அந்த தாட்டு வருது பாருங்க, அந்த தாட்டு தான் உங்களுக்கு ஒரு கொண்டாட்டமா இருக்க போகுது வாழ்க்கையில. ஸோ ஒரு உற்சாகமான வெற்றிய, ஒரு மிகப்பெரிய வெற்றிய, ஒரு பிரம்மாண்டமான வெற்றிய உங்களுக்கு இங்க கிடைக்குது, கிடைச்சிக்கிட்டு இருக்குது. அப்போ உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றத்தை அவர் ஏற்படுத்தியிருக்காரு இந்த வார்த்தைகள் மூலமா. ஏன்னா பல பேருக்கு என்னன்னு தெரியல, இன்னைக்கு வரைக்கும் பிரார்த்தனை பண்றாங்க, ஆனா பலன் இல்லைன்னு நினைக்கிறாங்க. எந்த இடத்துல ஒரு உறுதியான தன்மையில அவங்க இல்லை, உறுதியற்ற தன்மையில இருக்காங்க. மனசுல ஏகப்பட்ட குழப்பத்தோட தான் கடவுளை வணங்குறாங்க. அவங்கள பத்தி புரிஞ்சுக்கிறாங்களா? இல்ல. கடவுளை பத்தி இல்ல, எதுவுமே புரிஞ்சுக்கல. ஆனா பிரார்த்தனைகள் மட்டும் வைக்கிறாங்க. நடக்குதா? நடக்கல.
சரி, ஏன் நடக்கலன்னு கேட்குறாங்களா? அதுவும் கேட்கல. சார், கடவுள் இருக்குதுன்னு நம்புறாங்க. அப்ப சொல்லக்கூடிய வார்த்தையை கடவுள் கேட்குறாங்கன்னு நம்புறாங்க. ஆனா கடவுள் ஏன் நிறைவேற்றலன்னு கேள்வி கேட்டா அதற்கு பதிலும் இல்லை. விதின்னுவாங்க, ஜாதகன்னுவாங்க, கைரேகன்னுவாங்க, கட்டன்னு சொல்லுவாங்க, கடவுள் சொல்லுவாங்க. ஆனா எதுல நம்பிக்கை இருக்குதுன்னு தெரியல. என் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு வழியில தீர்வு கிடைச்சா போதும், எதை நம்புனா என்ன, எதை நம்பாட்டி என்ன, அந்த நிலைக்கு மனுஷன் தள்ளப்படுறான். அதாவது ஒரு கடைசி எக்ஸ்ட்ரீம்ல அவனுக்கு எதுவுமே கிடைக்கலன்னா அவன் வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுல தான் அவன் தெளிவா இருக்கான். ஏன்னா கடவுள் காப்பாத்தல, மனிதர்கள் காப்பாத்தல, யாரும் என்னை காப்பாத்தல, எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்கன்ற நிலைக்கு அவன் வரும்போது அவன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு தன்னோட வாழ்க்கைய அதோட முடிச்சுக்கிறான். ஒரு சாய்ராம் வந்து சொல்லியிருந்தாங்க, எங்க குடும்பத்துல இருக்கிற ஒருத்தவங்க கடவுள் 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 சொன்னாங்க, ஆனா கடவுள் கடைசி வரைக்கும் கடவுள் காப்பாற்றவே இல்லை அப்படின்னு. அப்போ என்னென்னலாம் அவங்க பண்ணாங்க, என்னென்னலாம் செஞ்சாங்க, என்ன அவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு நான் கேட்கும்போது சில விஷயங்கள், ஏன்னா ரொம்ப இது மாதிரியான விஷயங்கள் வந்து எப்படிப்பட்ட மனநிலையில இருக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா கடவுள் எந்த கடவுளா இருக்கட்டும், சாய்பாபா இருக்கட்டும், இல்லை சிவனா இருக்கட்டும், இல்லை அல்லா ஜீசஸ் யாரா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரே முகம்தான். அப்ப கடவுள் காப்பாத்தலன்ற ஒரு வார்த்தையே என்னால கேட்க முடியல. கடவுள் எப்படி காப்பாத்தாம போவாருன்ற தாட்டு தான் எனக்கு எதிர்கேள்விகள் வருது. அப்ப எதிர்கேள்விகளை கேட்டா அவங்களுக்கு சரியா பதில் சொல்ல தெரியாது. அப்ப என்ன கேட்கணும்? என்னம்மா ஆச்சு, ஏதாச்சு, எதனால அவங்களுக்கு பிரச்சனை, இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவங்க என்ன செஞ்சாங்க, கடவுள்கிட்ட அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னு சொல்லி கேட்கும்போது ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுது. அவங்க பேசுனது அரை மணி நேரம், ரெண்டே நிமிஷத்துல சொல்றேன். இவங்க எதுவுமே செய்யல, இவங்க கையை கட்டினாங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்க ஹேண்டில் பண்ணல, எந்த ஒரு ப்ராப்ளத்தையுமே இவங்க சால்வ் பண்ணல, எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் இவங்க ஃபேஸும் பண்ணல. ஸோ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கோயிலுக்கு போனாங்க, அர்ச்சனை பண்ணாங்க, இன்னும் என்னென்னமோ செஞ்சாங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்துக்கும் பதில்கள் கிடைக்கல. அதனால கடவுள் அவங்கள காப்பாத்தலன்னு சொல்லி இவங்க முடிவு பண்ணாங்க. ஆனா கடவுள் நிச்சயமா காப்பாத்தி இருப்பார். எப்படின்னா, நீ என்னைக்கு செயல்பட ஆரம்பிக்கிறியோ, என்னைக்கு உன் பிரச்சனைகளை பார்த்து நீ பயப்படாம எதிர்த்து நின்று போராடுறியோ, அன்னைக்கு நீ ஜெயிப்ப. ஏன்னா அர்ஜுனர் அப்படிதானே போனாங்க மகாபாரத போரில். மகாபாரத போரில் என்ன நடந்துச்சுன்னு தெரியும்ல. அர்ஜுனர் கிருஷ்ணர் அவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய ஒரு கான்வர்சேஷன் தான் அது நமக்கு மகா மகாபாரதம். ஸோ அந்த பாரதத்தில் சொல்லக்கூடிய அத்தனை வார்த்தைகளும், ஏன்னா ராமாயணமும் நமக்கு செட் ஆக மாட்டேங்குது, ஆனால் மகாபாரதமும் நமக்கு ஏன் செட் ஆகுது? கொஞ்சம் பதில் சொல்ல முடியுமா உங்களால்? ஸோ ராமாயணத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பெருசாக எடுத்துக்கல, ஆனால் மகாபாரதத்தில் சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைகளும் நம்ம மனசுல என்னமோ செய்யுது. ஒன்று சிந்திக்க வைக்குது, இல்லை இப்படிலாம் நம்ம நடந்துட்டு இருக்கோமேன்னு சொல்லி பயப்பட வைக்குது, இல்லை எதிர்த்து போராட வைக்குது. ஏன்னா போன ஜென்மம் சாரி போன மொத்தம் நாலு காலம் இல்லையா, அந்த ஃபர்ஸ்ட் பீரியட் வந்து அது சரியா நேம் சரியில்லை, நான் அடிக்கடி சொல்லி அதை மறந்துட்டேன் நான். அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த காலம், இது கலியுகம்னா இதுக்கு முன்னாடி இருந்த யுகம் மகாபாரத போர் நடந்ததுல அந்த யுகம். அதனாலதான் இதுவும் அதுவும் டச்சிங்ல இருக்குது. இப்போ இந்தியா சைனா, இந்தியா பாகிஸ்தான்னா பக்கத்து பக்கத்து நாடுங்க, இந்தியா ஸ்ரீலங்கா பக்கத்து நாடுங்க. பட் இந்தியாவையும் அமெரிக்காவும் பக்கத்து பக்கத்து நாடு கிடையாது. ஸோ அங்கே இருக்கிறது இங்கே வருவாங்க, இங்கே இருக்கிறவங்க அங்கே போவாங்க. ஸோ அதே போலதான் இதுவும். ஸோ போன யுகம் வந்து அந்த மகாபாரதத்தில் நடந்த யுகம், அந்த யுகத்தையும் இந்த யுகமும் கண்டினியூவாக இருக்கிறதால தான் எல்லா விஷயங்களும். இப்போ மகாபாரதத்தில் என்ன நடந்திருக்கு போரில் கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு? அப்போ அந்த பஞ்சபாண்டவருக்கு போர் இவங்களுக்கு ஏன் நடந்திருக்குது? ஒரு அநியாயம் நடந்துச்சு, சூதாடினாங்க, சூதாடினதால வந்த வினை இது, அதனால போர் வந்தது. போர்ல நல்லவர்கள் ஜெயிச்சார்கள், தர்மம் ஜெயிச்சது, அதர்மம் தோத்துச்சு. அப்போ தர்மம் ஜெயிக்கணும்னு சொல்லி அர்ஜுனரும் கிருஷ்ணரும் உட்காந்து யாகம் வளர்த்தல, போருக்கு போனாங்க. புரிஞ்சுக்கோங்க, யாகம் வளர்க்கல, யாகம் வளர்த்து போரை நிறுத்தல, போருக்கு போனாங்க. அவங்க அந்த கதையை வந்து நம்ம கேட்கறத மட்டும்தான் கேட்கிறோம், ஆனா ஆழமான பதில்கள் நமக்கு இல்லை. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு பிரச்சனை தீர்க்கணும்னா வீட்டை யாகம் வளர்க்குறோம். பிரச்சனை தீர்ந்த யாகம் வளர்த்தா பிரச்சனை தீர்ந்துடும் நம்ம நம்புறோம். சரி, யாகம் வளருங்க, உங்க ஆத்ம திருப்திக்காக வளர்க்குறீங்க, நான் குறை சொல்லலை, வளருங்க, பிரச்சனை இல்லை. ஆனா ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணணும்ல. சரி, யாகம் வளர்த்துருக்கோம்பா, இப்ப ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணலான்னு அந்த நம்பிக்கையோட களத்துல இறங்கணும்ல. யாகம் வளர்த்துட்டா பிரச்சனை தீரும். நீங்க என்னப்பா பண்றீங்க? நான் எதுவும் பண்ண மாட்டேன், அதான் யாகம் வளர்த்தாச்சே. ஸோ யாகம் வளர்த்துட்டதால முடிஞ்சிருச்சு. ஸோ க சாமி கும்பிட்டா பரீட்சையில பாஸ் ஆயிடலாம், சாமி கும்பிட்டா பரீட்சையில பாஸ் ஆயிடலாமா? அப்ப படி படிக்கலைன்னா படிச்சாதான் பாஸ் பண்ண முடியும். அப்ப சாமி கும்பிட்டா மட்டும் பரீட்சையில பாஸ் பண்ணிடலாம் படிக்காமலே அப்படின்னா எப்படி மார்க் வாங்க முடியும்? ஸோ நமக்கு புரியுதா? இதான் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள். கடவுளும் வேணும், செயலும் வேணும். நீ செயல்படுறதை பொறுத்து தான் கடவுள் உனக்கு மார்க் கொடுக்குறாரு. ஸோ நீ நல்லா படிக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி நீ படிக்காம விட்டுட்டேன்னா நீ பண்ண பிரார்த்தனைக்கு அடையாளமே இல்லாமல் போயிடும். அப்போ பிரார்த்தனை எப்படிப்பட்டது? நல்லா படிக்கணும். அப்போ நல்லா படிக்க பிரார்த்தனை செஞ்ச உடனே படிக்க ஆரம்பிக்கணும். கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன், கடவுள் நிச்சயமா நான் படிக்கிற அத்தனை விஷயத்துக்கும் மனப்பாடம் பண்றி அதை புரிஞ்சு படித்து நான் நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணுவேன்னு அந்த நம்பிக்கையோட எக்ஸாமினேஷன் போயிட்டு சென்டருக்கு போயிட்டு அங்கே போய் எழுதுனா மார்க் வரும். ஆனால் படிக்கணும். ஸோ எல்லா விஷயத்துக்கும் செயல்படணும். இப்போ அந்த அம்மா செயல்படலை, அதனால அவங்க வாழ்க்கையில கடவுள் காப்பாத்தலைன்னு நினைச்சு கடவுள் மேல பழிய போட்டாங்களே தவிர இவங்க மேல இருக்கக்கூடிய குறைகளை இவங்க கடைசி வரைக்கும் கண்டுக்கல, அதை கண்டுபிடிக்க முடியல. அப்போ அந்த இடத்துல ஒரு புரிதல் இல்லை. புரிதல் இல்லாததுனால வந்த வினைதான் இந்த வினை. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிற முயற்சிகள் செய்யறோமா இல்லையா? ஸோ பல பேர் இந்த விஷயத்தை விட்டுட்டாங்க. கோட்டை விட்டதால எல்லாமே போயிடுச்சு. அதனால இது எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ வாழ்க்கையில பலவிதமான எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருந்தா கூட அது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு முதல்ல கடவுளை பத்தியும் உங்களை பத்தியும் வாழ்க்கையை பத்தியும் கொஞ்சம் கவனத்தை வச்சா பிரச்சனை இல்லையே. நம்ம என்ன பண்றோம், நம்மளோட எதிர்பார்ப்புகளை வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஒரு ஒரு விஷயத்தையும் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே சறுக்கல் இங்கதான் ஆரம்பமாகுது. அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கைய உங்களால வாழ முடியும் அப்படின்னு நீங்க வாழ ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு வர காத்துக்கிட்டு இருக்குது. ஆனா எதிர்பார்த்து வாழக்கூடிய வாழ்க்கையில அதற்கு தகுந்த மாதிரி நீங்க மூவ் பண்றதால உங்க வாழ்க்கையில எந்த விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை. இந்த விஷயத்தை நீங்க நல்லபடியா முடிவு பண்ணிட்டா எல்லா விஷயத்துக்கும் பதில்கள் இதுல ஏராளமா இருக்குது. அப்ப எதிர்பார்த்து ஒரு விஷயத்தை முடிவு பண்றீங்க, அப்ப எந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக கூட உங்களோட கொண்டாட்டங்கள் அப்படின்றது இல்லை. ஒரு சாய்ராம் வந்து ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கடன். அப்ப நான் சில விஷயங்கள்லாம் அவர்கிட்ட சொன்னேன். சொன்ன உடனே அவரு ஹாப்பியா ஃபீல் பண்ணல. அதுக்கு பதிலாக ஒரு கேள்வி கேட்டாரு, என்னோட கடன் அஞ்சு லட்சம் ரூபாய் இருக்குதுங்க, அப்ப அதை நான் முடிக்கிறதுக்கு இதை வச்சு எப்படி அதை முடிக்க முடியும்? அப்ப அவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, ஒரே டீலிங்ல அஞ்சு லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும்னு எதிர்பார்க்கிறாரு. இல்ல ஒரு அஞ்சு மாசத்துல அஞ்சு லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும்னு எதிர்பார்க்கிறார். அப்ப இப்போ என்ன அவர் ஏர்ன் பண்றாரு, இப்போ அவருடைய மைண்ட் செட்டு எப்படி இருக்கு, இப்போ அவர் எதை நோக்கி டிராவல் பண்றாரு, இப்போதைக்கு அவரோட வருமானம் எப்படிப்பட்டதா இருக்குது, அவரோட குடும்ப சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருக்குது, அவர் குடும்பத்துக்கு எவ்வளோ தேவை, அவர் எவ்வளோ ஒதுக்கி வைக்கலாம், இதை எல்லாமே அவர் ஆராய்ச்சி பண்ணல. நான் கேட்க கேட்க நான் சொல்ல சொல்ல அவருக்கு விருப்பமே இல்லாத மாதிரி கேட்டுட்டு இருந்தார். நாம் என்ன பண்ணோம், இதுக்கு மேலே பேசினா நம்ம எனர்ஜி வேஸ்ட்டுன்னு சொல்லி நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னாரு. ஸோ இப்போ நான் என்னதான் இருபத்தி நாலு மணி நேரமும் அவருக்கு நான் ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா கூட அவர் எதிர்பார்க்கறது என்னன்னா அஞ்சு லட்ச ரூபாய் மூணு மாசத்துல சம்பாதிப்பது எப்படி? ஏன்னா அவர் சொல்றாரு, நான் மூணு மாசத்துக்குள்ள அஞ்சு லட்ச ரூபாய் வேணும், அப்ப அதுக்கு தான் நான் தயாராகிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. இப்போ இவங்களுக்கு என்ன ஆன்சர் பண்ண முடியும், எப்படி ஆன்சர் பண்ண முடியும்? இந்த லட்ச ரூபாய் சொல்றாரு இல்லையா, இது வந்து இன்னைக்கு நேத்து நடக்கல, இது கிட்டத்தட்ட பல நாட்களா பல வருஷங்களா சின்ன சின்னதா கடனை வாங்கி பத்தாயிரத்துல ஆரம்பிச்ச கடன் இன்னைக்கு அவருக்கு அவ்வளோ அஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கு. ஆனா பிரச்சனையை மூணு மாசத்துல தீர்க்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ அவர் அஞ்சு வருஷமா வாங்கிட்டு இருக்காரு. ஆனா பிரச்சனை மட்டும் த்ரீ மந்த்ஸ்ல முடிக்கணும். இது அவரோட மனநிலை இல்லை, எல்லாருடைய மனநிலையும் இப்படிதான் இருக்கு. அப்ப எதிர்பார்த்து ஒரு ஒரு விஷயத்தை செய்யும் போது சின்ன சின்ன விஷயங்கள் வந்து போகுதையே, அந்த வந்து போகிற எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கொண்டாடவே இல்லை. கொண்டாடி இருந்தா அந்த பிரச்சனை தீர்ந்திருக்கும். அதுக்காக நான் மூணு மாசத்துல முடிக்க முடியும்னா சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது, முடியவும் முடியாது. நம்மளா உழைச்சி தான் சம்பாதிக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ரெண்டு வருஷமாவது ஆகும். அப்போ உங்க எதிர்பார்ப்பெல்லாம் அந்த மூணு லட்சம் அஞ்சு லட்சம் ரூபாயை கணக்கு வச்சீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நீங்க மதிக்க கூட மாட்டீங்க. அப்போ உங்களோட உழைப்பை நீங்க மதிக்கல, உங்க சேவிங்ஸை நீங்க மதிக்கல, ஏன் உங்களையே நீங்க மதிக்கல. அப்போ காலம் போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிருக்கலாம் அப்படின்னு தாட்டு வருது பாருங்க. அதுதான் இருக்கிறதுலே ஒரு மனுஷன் தோத்ததுக்கு உண்டான தாட். என்னைக்கு பழச நினைச்சு பார்த்து இதை அப்பவே பண்ணிருக்கலாம் நம்ம இப்ப நினைக்கிறோமோ, நீங்க வாழ்க்கையில தோத்தீங்கன்னு அர்த்தம், தோத்து போயிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா அன்னைக்கு பண்ணது தப்புன்னு இப்போ ஃபீல் பண்றீங்க. அப்ப இன்னைக்கு பண்ணது தப்புன்னு மறுபடியும் சில வருஷங்கள் கழிச்சு ஃபீல் பண்ணக்கூடாது. அப்ப நேத்து கத்துக்கிட்ட பாடத்தையும் நீங்க மறந்துட்டீங்க, இப்ப கத்துட்டு இருக்கிற பாடத்தையும் நீங்க தெரிஞ்சுக்க விரும்பல. அப்போ ஃபியூச்சரும் இன்னைக்கு என்ன புலம்புனீங்களோ அதே தான். இன்னும் சில பேர் முடிவெடுக்க முடியாம தடுமாறிட்டு இருக்காங்க. நான் வந்து ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா சில சாய்ராம் கிட்ட பேசும்போது அவங்களுடைய ப்ராப்ளம் என்னவோ அதை பத்தி பேசும்போது டக்குன்னு அவங்கள என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியுது. அப்போ ஏம்மா போன வருஷமும் இதே தான்மா சொன்னீங்க, ஆமாண்ணா அப்படியே தானே போகுது. அப்போ அப்படியே தான் போகுதுன்னா என்ன அர்த்தம்? எதுவுமே அங்கே பண்ணலன்னு அர்த்தம்.
போன வருஷம் எந்த கஷ்டத்துல இருந்தாங்களோ, எந்த விதமான வருத்தத்துல இருந்தாங்களோ, எந்த விதமான அவமானத்துல இருந்தாங்களோ, எந்த விதமான துன்பத்துல அவங்க இருந்தாங்களோ, இன்னைக்கு வரைக்கும் அதே மாதிரி இடமும் கொஞ்சம் மாறி இருக்கே தவிர பெருசா ஒண்ணும் மாறலன்னா என்ன ஆயிருக்குதுன்னா, அவங்க எதுவுமே இப்ப வரைக்கும் செய்யல, எதுவுமே இப்ப வரைக்கும் பண்ணல. இதுதான் பிரச்சனை. இது ஒண்ணுதான் பிரச்சனை. இதை சரி பண்ணியிருந்தா எல்லாமே சரியாயிருக்கும். ஆனா எதையுமே சரி பண்ணாம அப்ப பார்க்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த அப்புறம்ன்றது, இந்த நாளைக்குன்றது, இந்த ஒத்தி போடுறது எல்லாமே நம்ம வாழ்க்கையில அழிக்க வந்த விஷயங்கள். எதுவா இருக்கட்டும், ஒரு ரூபா கிடைக்குதா துணிஞ்சு இறங்கு, ரெண்டு ரூபா கிடைக்குதா துணிஞ்சு இறங்கு. இந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் நாளைக்கு ஆயிரமா ஆகும். அந்த ஆயிரம் தான் நாளைக்கு பத்தாயிரமா ஆகும். அந்த பத்தாயிரம் தான் நாளைக்கு ஒரு லட்சமா ஆகும். அந்த ஒரு லட்சம் தான் நாளைக்கு ரெண்டு லட்சமா ஆகும். ஏன் அதை நம்ம புரிஞ்சுக்கல? எதிர்பார்ப்பு ஏமாற்றம். நான் அடிச்சு சொல்லுவேன், எதிர்பார்ப்பு ஏமாற்றம். அப்ப என்ன செய்யணும்? இன்னைக்கே, இப்போ, இந்த நிமிஷம், இந்த நொடி எதை நினைக்கிறோமோ அது நமக்கு நடக்கும். எதிர்பார்ப்பு இல்லாம உனக்கு என்ன வேலையை கொடுத்துருக்காரோ அந்த வேலையை நீ கவனத்தோட செய். வேற எதுலையும் மனசை வந்து அலைய விட்டுறாத. நீ எங்கேயாவது மனசை அலைய விட்டா நீ செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் தப்பு தப்பா போய் சேரும். அப்ப நீ பின்னாடி வருந்துவ. அந்த பின்னாடி வருந்தக்கூடாதுன்னா இப்பவே நீ தெளிவான முடிவெடு. முடிவெடுத்தா மட்டும் பத்தாது, அதை ஆரம்பி. ஆரம்பிச்சா மட்டும் பத்தாது, கடைசி வரைக்கும் நிறுத்தாத. அப்பதான் உனக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா அமையும். இல்லைன்னா உன் வாழ்க்கையில தோல்வியை மட்டும்தான் நீ சந்திப்ப சந்திப்ப சந்திப்பேன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.